Welcome to Bhavani Amma's. ஏன் குறுக்க வந்த?
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
பட்டர் முறுக்கு பண்ண போகிறோம்பா.
பட்டர் முறுக்காயா? என்ன விசேஷம்?
கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை வருது இல்லை, அதுக்காக செய்யணும் நம்ம பட்டர் முறுக்கு.
ஓகே, நம்ம ஆல்ரெடி இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம்ல, கிருஷ்ண ஜெயந்திக்கு 2 வீடியோ போட்டிருக்கோமா. அதை பற்றி
சிவப்பு அவல் லட்டு போட்டிருக்கோம்.
என்னென்னு சொல்லிங்க.
சிவப்பு அவல் லட்டு போட்டிருக்கோம்.
ஆ,
அது வந்து சிவப்பு அவல் லட்டு போட்டிருக்கோம். அடுத்தது இப்போ பட்டர் முறுக்கு போட போகிறோம்.
ஆமாம், உங்களுக்கு அந்த
சிவப்பு அவல் லட்டு.
சீடா.
ஆமாங்க, சிவப்பு.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
நாம் வந்து ஆல்ரெடி சிவப்பு அவல் லட்டும் சீடையும் பண்ணியிருக்கோம், உப்பு சீடையும். இப்போ அடுத்து வந்து பட்டர் முறுக்கு பண்ண போகிறோம்.
ஆமாம், அது ஆல்ரெடி போட்டாச்சு. வீடியோ டிஸ்கிரிப்ஷன் நான் உங்களுக்கு கீழே போடுறேன். ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சு எல்லாமே.
ஓகே.
இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த கப்பில் 2 கப்பு மாவு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு. நம்ம வீட்டில் அரைச்ச மாவு வந்தாலும் சரி, கடையில் வாங்கினா பாக்கெட் மாவு வந்தாலும் சரி, எது வந்தாலுமே நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் 2 எடுத்துக்கிறேன். நீங்கள் எதில் வேணாலும் அளந்துக்கலாம். ஒரு வாட்டி ஜலிச்சிக்கலாம் அந்த மாவை. ஆல்ரெடி சுத்தமாக தான் இருக்கும், இருந்தாலும் குருணெல்லாம் எதனா இருந்துச்சுன்னா எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். அதுக்காக தான் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ அந்த அரிசி மாவு கூட 2 ஸ்பூன் கடலை பருப்பு மாவு, 2 ஸ்பூன். இதோட உடச்சக்கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் உடச்சக்கடலை மாவு. உடச்சக்கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு எப்படி வேணாலும் சொல்லலாம், ஒரு ஒரு ஊர் வழக்கப்படி. இதையும் ஜலிச்சிக்கணும். இப்போ அந்த மாவு கூட என்னென்ன பொருள் சேர்க்குதுன்னு பார்க்கலாம். வெள்ளை எள்ளு 1 ஸ்பூனு, கருப்பு எள்ளு கூட போட்டுக்கலாம். நான் வெள்ளை எள்ளு போடுறேன். சீரகம் 1 டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் கொஞ்சம், உப்பு ஒரு அரை டீஸ்பூன். இப்போ முதல்ல இதை நல்லா கலந்துடணும். அடுத்து இந்த மாவில் 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்க போகிறோம். பட்டர் வந்து உருக்கியும் சேர்த்துக்கலாம், அதுமாதிரி ரூம் டெம்பரேச்சர் இருந்தும் சேர்த்துக்கலாம். இந்த பட்டர் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா படுற மாதிரி ஈவனாக நல்லா பிசைஞ்சு விடணும்.
இருக்கிற ஸ்நாக்ஸ்லேயே ஈஸியான ஸ்நாக்ஸ் இதை. டைம் ரொம்ப கம்மி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்கிற ஸ்நாக்ஸ் தான் இது.
இது மட்டுமா, நம்ம வீடியோவில் போடுறது எல்லாமே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிறது மட்டும்தான் போட்டிருக்கோம்.
ஆமாங்க, samayal video இருந்தாலும் சரி, இதுமாதிரி ஸ்நாக்ஸ் எதுனா பண்ணுறது இருந்தாலும் நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்குதோ கிச்சனில் அதை வச்சு சீக்கிரமாக செய்கிற ஒரு ஸ்நாக்ஸோ இல்லை சமையல் ஐட்டமோ எது வந்தாலும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் செய்கிறது சிம்பிளாக இருக்கும்.
ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக்கும் பண்ணிவிட்டு பாருங்கள்.
பட்டர் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிடணும். இந்த பட்டர் வந்து எல்லா மாவுலேயும் ஈவனாக கலக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். அடுத்தது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிசையணும். ஃபஸ்ட்டே மொத்தமாக ஊற்றக்கூடாது. மாவை இந்த மாதிரி நல்லா பதமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சிடலாம். இந்த மாவு நம்ம இந்த உருட்டி வச்சுக்கிற மாவை இந்த மாதிரி நாலாக பிரித்து வச்சுக்கிறோம். அதே ஈரம் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். பட்டர் முறுக்கு புழியறதுக்கு இந்த மாதிரி ஒரு கன்று உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். ஸ்டார் அச்சில் 3 இருக்கும், இந்த மாதிரி 1 இருக்கும். ஒன்று தான் எடுக்கணும் பட்டர் முறுக்கு புழியறதுக்கு.
அப்போ கேமராவும் பாரு,
இதுலேருந்து ஒரு இது மாவு எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, புழிஞ்சிடலாம்.
விட்டு விட்டு தான் புரியணுமா?
அதுவே விட்டுடும், நம்ம விடணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
அதுவே விட்டு விட்டு தான் வரும். அப்படி போடும் பார்த்தா பாகத்துக்கு ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
பொரிஞ்சு செவந்து வந்துன்னா அப்படியே விட்டுவிடும், அப்படியே தனித்தனியாக வந்துடும்.
ஓகே.
புழிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து திருப்பணும், உடனே திருப்பக்கூடாது. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்க.
வாசனை சும்மா நெய் வாசனை தூக்குது.
பட்டர் இல்லை, பட்டர் முறுக்கு, நெய் இல்லை, பட்டர்.
ஓ, பட்டரா? ம்.
அடுத்தது புளியலாம்பா.
அம்மா, நான் புரியட்டா?
சரி புளிவா.
நல்லா இருக்கே.
பாருடா, நல்லா தான் புழியிற. இன்னும் கொஞ்சம் புழியணும். என்ன இருக்கு பாரு, புழி புழி ஒட்டாது, ஒன்று ஒன்னோட ஒன்று ஒட்டாது.
இருக்கா?
ஆ போதும் போதும். உடனே கரண்டி போடக்கூடாது. அப்படியே ஒரு நிமிஷம் இந்த பபுள்ஸ்லாம் அடங்கணும். அடங்கின பிறகு தான் கரண்டி போட்டு திருப்பணும். நல்லா சவந்து வந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இதையும்
லாஸ்ட் பேட்சை முடிஞ்சிடுச்சா?
ஆமாப்பா, எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான்.
சூப்பரு.
கொஞ்சம் தள்ளியே இரு.
ம்,
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு தொலைவாரணும். பட்டர் முறுக்கு செஞ்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குது சாப்பிட்டு சொல்லுப்பா.
சூப்பராக வந்திருக்கு.
சாப்பிட்டு சொல்லாதே எப்படி சொல்கிற, சூப்பராக வந்துக்குன்னு. சாப்பிட்டு பாரு.
இங்கே பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
இது பல்லு இல்லாத கூட சாப்பிட்லாம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அவ்வளோ நைஸாக இருக்கும், வாயில் போட்டாவே கரையும்.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்படியே வாயில் வச்சானே கரையுது பட்டர். கடையில் கூட இந்த மாதிரி டேஸ்ட் நான் சாப்பிட்டது இல்லைம்மா. சூப்பராக பண்ணிட்டு போ. இதே மாதிரி பட்டர் முறுக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கே தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. அதனால் எங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கம், பாய்.